ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கேவுரு மாவு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கேவுரு மாவு. இது முருங்கைக்கீரை, வெங்காயம், கல்லுப்பு, பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், 5 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், தேவையான பெருஞ்சீரகம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு உப்பு அது கூட போட்டுக்கலாம். போட்டு இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைச்சி அந்த மாவில் கலந்துக்கணும். வாசனையாக இருக்குதுங்க. பெருஞ்சீரகம் வாசனை கம கமன்னு இருக்குது. நல்லா மஞ்சிட்டு பாருங்க, எல்லாமே நல்லா மழை மழைன்னு மஞ்சிட்டு பாருங்க. மாவில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த கீரையும் இந்த வெங்காயத்தையும் நம்ம வந்து எண்ணெய் மல்லாட்டை எண்ணெய் ரவுண்டு ஊற்றி இதை நல்லா வதக்கிடலாம். லைட்டாக வதக்கி போட்டால் நல்லாயிருக்கும். பச்சாவும் போடலாம், இருந்தாலும் அவ்வளோ அந்த டேஸ்ட்டு வராது பச்சா போட்டால். அதனால் வந்து நம்ம ரவுண்டு எண்ணெய் குத்தி வதக்கி போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் போடாமல் லைட்டாக வதக்கி போடணும். அந்த வெங்காயத்துலேயே இந்த கீரையும் போட்டு ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்துக்கலாம்.
லைட்டாக வெங்காயத்தையும் கீரையும் ஒன்றா போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கணும். வதக்கி அந்த மாவில் போட்டு பிசைஞ்சு வந்தோம்னா நல்லாயிருக்கும். ஏன் கேவுரு மாவுலாம் வந்து உடம்புக்கு நல்லதுங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இது வந்து கேவுரு மாவு வந்து நல்லா சத்து. இது வந்து இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லா கேட்கும். அதேமாரி இந்த மார்ச்சளிலாம் பிடிச்சிங்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து உடனே கேட்கும் இந்த கேவுரு மாவு. இந்த பிள்ளைங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது, சாப்பிட மாட்டேங்குது. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க கேவுரு மாவுலாம். போருங்க, ரொம்ப வதங்க. இப்போ அந்த மாவில் போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. திட்டமாக தேவையான தண்ணி ஊற்றணும், நிறையா ஊற்றக்கூடாது தண்ணியை. இப்போ திட்டமாக இந்த மாதிரி எடுத்து நம்ம தட்டிக்கலாம்.
திருப்பி தாத்தாவுக்கு வச்சுட்டு வரேன். பாருங்க, அடை. செமையாக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ரொம்ப சூப்பரா இருக்குங்க அடை. ரொம்ப சூப்பரா இருக்குங்க அடை. பூண்டு சட்னி.
வாங்க கை.
வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். நீங்களே எங்க ஆயா செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்க. நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லாரும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் தட்டுங்க.